வரம்புக்கு மீறி வாங்கி கஷ்டப்பட வேணாம்னு உணர்த்துற படம் தான் இந்த படத்தை. அனைவரும் பார்க்க வேண்டும், பார்த்து கொடுக்கிறார்கள். நல்லா ரிப்போர்ட் வருது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அருமையான படத்தை எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மதியழகன் சார் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர் பாலா சதீஷ் அவர்களுக்கும், கதையாசிரியர் கார்த்திகுமார் அவர்களுக்கும், சிறப்பான முறையில் இயக்கி படத்தை வெற்றி வைத்திருக்கும் அன்புக்கு டைரக்டர் ராகேஷ் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், ரெண்டு மூணு ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் போய் பார்த்துருக்காங்க.
அனை
எந்த விதமான ஆபாசம் இல்லாம வன்முறை இல்லாம ஒரு படத்தை நான் பார்த்துருக்கேன்னு எல்லாருமே க்ளோஸ் டு ஹார்ட்டா சொல்றாங்க. இப்போ இருக்கக்கூடிய சினிமால இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து வந்து புதலா இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன சார்?
அது அதாவது இப்படித்தான் வாழணும்னு ஒரு நியதி இருக்குது, எப்படியும் வாழணும்னு நியதி இருக்குது. என் மனசுக்குள்ளே வந்து நான் வந்து காலத்தில் ட அசிஸ்டண்ட் ஆகி டைரக்டர் ஆகி ஹீரோ ஆகி வரும்போது ஒரு ரூட்டு கிடச்சிச்சு, இப்படித்தான் வாழணுங்கிற ஒரு கொள்கை எடுத்துட்டு போகிறேன். அதனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தவறான கருத்துக்களையும் பெண்களுக்கு பிடிக்காத ஒரு காட்சிகளையும் அமைக்க அமைக்கிறதோ நடிக்கிறதோ ஒரு முடிவு பண்ண விஷயம். அதனால் என் படத்தில் வந்து ஆபாசம், பெண்களை இழிவுபடுத்துவதோ குடிக்கிறதோ பிடிக்கும், எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை, அவ்வளோதான். அதை தான் நான் சொல்கிறேன் நான். அதனால் இப்போல்லாம் சொல்கிறாங்கல்ல, எல்லாருமே சொல்கிறாங்க படத்தெல்லாம் ராமராஜன் படம் குடும்பத்தோடு பார்க்கலாம்னு நம்பி வர்றாங்களே, அதுவே எனக்கு மிகப்பெரிய வெற்றி தான்.
வன்முறை சார்ந்த காட்சிகள்
நான் மற்றவங்க
வன்முறை சார்ந்த காட்சிகள் வந்து இப்போ உள்ள சூழல்ல வந்து அதிகமா இருக்கு.
அது அவங்கவுங்க விருப்பம், அது நான் யார் அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய பொறுப்பு என் படத்தில் வன்முறை இருக்காது, வெப்பன்ஸ் இருக்காது, அநியாயம் அக்கிரமம் கொலை கொள்ளை கூத்தடிக்கிறது கும்மாளம் போடுறது அதெல்லாம் இருக்காது. நம்ம கருத்தை சொன்னோம்னா போனோம் போய் போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
கவுண்டமணி சார் கூட ரீபேக் சார் கூட நீங்க ராஜா சார் கூட சேர்ந்தீங்க. இந்த மாதிரி கவுண்டமணி
அவர் என்ன மாதிரி அவரும் கம்பேர் கொடுத்து ஹீரோ ஆகி பண்ணுறாரு, எப்படி காட்டினா ஆகி போகிற நீ ஏ நீ ஹீரோ ஆகி பண்ண இதெல்லாம் உண்மையில பெரிய கவுண்டமணி அண்ணனும் செந்திலும் பண்ணுறது மிகப்பெரிய காம்பினேஷன்.
இல்ல இல்ல கவுண்டமணி சார் கூட ஒரு கம்பேக் இருக்குமா?
அந்த காம்பினேஷன் வராது. ஆமாம், அது வந்து கவுண்டமணி செந்திலன்னு நான் ராஜாணி பண்ணி அமரன் எல்லாமே கரகாட்டக்காரன் மறைக்க முடியுமா உலகத்தில்? என்ன மாதிரி இருந்தாலும் எதை மாதிரி இருந்தாலும் கரகாட்டக்காரன் மறக்க மாட்டாங்க. அதான் இன்றைக்கி உண்மையிலேயே என்னென்னா, எல்லா ஒரு தேட்டர் மேனேஜர் என்னை சொல்கிறாரு ஃபோன் பண்ணி, அண்ணே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பெண்கள் வந்து எங்கள் தேட்ரு வாசப்பட நூறு பேர் இருக்கிறது இந்த படம் தானே சாமின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே அது மற்ற மகிழ்ச்சி ஆகிறது. ஏன்னா குடும்பம் குடும்பம் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் மட்டும் பார்த்தேன் படம், இப்போ நான் போய் என் குடும்பத்தை கூட்டி வர போகிறேன்றாப்புல. ஒன்று ரிலீஸ் அன்னைக்கு வந்து ஆலங்குளத்தில் தேட்டரில் பார்த்துட்டு ஒரு ஆள் வந்து எழுபது டிக்கெட் வாங்கி போகிறாராம், ஒரு கிராமத்துக்கு போய் பூரா பற்றி கூட்டி வர்றதுக்கு. அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அந்த படம் வந்து மனசை தாக்கியிருக்கு. எல்லாருக்கும் உணர்த்துற படம் தான். அதனால் கண்டிப்பாக சாமானிய வெற்றி வச்ச அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை.
சார் லாஸ்ட் சார், சாமானியனுக்கு ஜூன் நாலாம் தேதி, ஆமா ஆமா ஜூன் நாலாம் தேதி வந்து ஒரு சாமானிய மக்களுக்கு வந்து மாற்றம் இருக்குமா?
லாஸ்ட் இல்லை, நிறைவா நிறைவான்னு சொல்லு.
அது அஞ்சாந்தேதி சொல்கிறேன்.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் தேதி வாய்ப்பு இருக்குமா சார் சொல்றதுக்கு?
அனைவருக்கும் வணக்கம். ஜாதி படம் எடுத்தாதான், ஜாதி படங்களை எடுத்தால்தான் தியேட்டருக்குள் கூட்டம் வரும் என்பதை உடைத்திருக்கிறான் சாமானியன். முதல் முறையாக தைரியத்தை தயாரிப்பாளர்களுக்கு வர வைத்திருக்கிறது.